தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் என நான் பயணத்தை தொடங்கியுள்ளேன். எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டுள்ள மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணம் ஆகிய இரண்டு பயணங்களையும் முடித்து வைக்கும் காலமாக ஏப்ரல் 10 அல்லது 15ஆம் தேதி வரை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என நயினார் நாகேந்திரன் அந்தியூர் செம்புலி சாம்பாளையத்தில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் பேச்சு.
சுரேஷ்.
எஸ்டி மக்கள் இங்கே அந்தியூர் சட்டமன்றத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பர்கூர் பகுதிகளில் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப வருஷமா போராடி இதே போன எண்மண் எண் மக்கள் யாத்திரையில நம்ம அண்ணாமலைஜிட்ட கூட நாங்கள் கொடுத்து எங்களுக்கு மத்திய அரசுல இருந்து ஒப்புதல் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் அதை இன்னும் நடைமுறைப்படுத்தல. இந்த யாத்திரையில நாங்க உங்கள்கிட்ட இந்த கோரிக்கையை வைக்கிறோம். மாநில அரசாங்கத்திடம் இருந்து எங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய தடைகள்ல இருந்து தவிர்த்து இங்க இருக்கக்கூடிய மலை கிராம மக்களுக்கு அவசியம் எஸ்டி சர்டிபிகேட் அவங்களுக்கும் சாதி சான்றிதழ் வாங்கி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மணியாச்சி திட்டம், தோணிகடவு திட்டம், இத்திட்டத்தை வறண்ட பூமியான அந்தியூர் பகுதி, அதாவது வானம்பூத்த பூமியாக இருக்கின்ற அந்தியூர் பகுதியினுடைய விவசாயிகள் மற்றும் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்ய அனைத்து ஏரி குளங்களையும் நிரப்ப இந்த கிராம சபை கூட்டத்தின் வாயிலாக மாநில தலைவர் அவர்களுக்கு எங்கள் பகுதி மக்களின் சார்பாக கோரிக்கையாக திட்டத்தை நிறைவேற்றி தர கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வந்து சேரணும். இதுக்காகத்தான் இந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதனால நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வெரி குட். ஏன் உங்களுக்கெல்லாம் வரல? ஆல்ரெடி அடுப்பு இருக்கா? இருக்கு. அப்புறம் ஏன் வரல? ஓகே, சரி.
முதலமைச்சருடைய சார்பாக தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணமாக இந்த பயணம் தொடங்கி இன்றைக்கு 44வது நாளாக இந்த பகுதியில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பினை பெற்றமைக்கு நான் இறைவனுக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இக்கிராமத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இதுமாதிரி தமிழ்நாடு முழுவதும் 12,500 கிராமங்கள் இருக்கிறது. ஆனால் எல்லா கிராமங்களிலும் இது போன்ற பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை நினைத்து தமிழகம் தலை குனியக்கூடாது, தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்பதற்காக இந்த பயணத்தை நாங்கள் தொடங்கினோம்.
அண்ணன் EPS அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் இந்த பயணம் அவர் ஒரு பக்கம் தொடங்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு பயணங்களும் முடிகிற நாளாக அல்லது முடித்து வைக்கக்கூடிய நாளாக ஏப்ரல் 26ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 10 அல்லது 15ஆம் தேதி தேர்தல் வரும். அந்த தேர்தலில் நீங்கள் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும் நமது அன்பு சகோதரர் ஏ.பி. முருகானந்தம் தொகுதியிலே போட்டியிட்டார். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். இதனால் இவ்வளவு யாருக்கு ஓட்டு போட்டீர்களோ வெற்றி பெற்றார்களோ தெரியாது. ஆனால் இதே நேரத்தில் முருகானந்தத்துக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாக்களித்திருந்தால் அல்லது இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்திருந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்காது. இங்கே இப்போ 5000 வீடுகள் இருக்கக்கூடிய ஊர். முதலிலே பேசின அண்ணா மயில்சாமி அவர்கள் பேசினாங்க. மயில்சாமி பேசும்போது ஊர் பஞ்சாயத்து ரெண்டாக பிரிக்க வேண்டும், ஆக பெரிய ஜனத்தொகை இருக்கிறது, ஆக நிர்வாகம் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கிறது, பஞ்சாயத்தை பிரிக்க வேண்டும் என்று நமது அண்ணன் மயில்சாமி அவர்கள் அங்கே பேசினார். பிறகு ரெண்டாவதாக பேசிய நமது ரதி ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போது மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்காங்க, சர்டிஃபிகேட் கொடுத்தது மத்திய அரசு கொடுத்திருக்கிறது, மாநில அரசு எங்களுக்கு அதை தர மறுக்கிறது, அதை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக மூன்றாவதாக பேசிய ராம் என்னன்னா, இந்த குட்டைகளெல்லாம் கழிவு நிறைய இருக்கிறது, அந்த குட்டைகளெல்லாம் அந்த கழிவு குட்டைகளால் நிறைய நோய் ஏற்படுகிறது, அதை மாற்றி தர வேண்டும் என்று இங்கே கோரிக்கை வைத்திருக்கிறார். மகராஜன் அவர்கள் பேசும்போது என்ன பேசினார்னா, மல்லிகைப்பூ நிறைய விளைகிறது, ஆக அதையெல்லாம் எங்களுக்கு நல்ல விலை வேண்டும், விவசாயிகள் அதிகமாக இருக்கிற பகுதி அப்படிங்கிற காரிய விஷயத்தை அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொக்கலிங்கம் பேசும்போது அந்தியூர் பேருந்து நிலையத்தை வாரச்சந்தைக்கு பயன்படுத்துகிறார்கள், ஆக வாரச்சந்தைக்கு பயன்படுத்தும் போது பேருந்துகள்லாம் வெளியே நிற்கிறது, டிராஃபிக் நெருக்கடி ஏற்படுது அப்படின்னு சொன்னார். அப்புறம் ராம் இன்னொருத்தர் பேசும்போது சொன்னார், முருகேசன் அவர் ரிங் ரோடு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக இன்னைக்கு உலகம் முழுக்க, அதிலும் குறிப்பாக இந்தியாவில் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா சாலைகளையும் தேசிய நெடுஞ்சாலைகளாக இருந்தால் மத்திய அரசு போடணும். ஆனால் மாநில அரசு சாலையாக இருக்கிறதுனால் மாநில அரசாங்கம் தான் அதை போடணும். கடந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் அவர்கள் போடவில்லை. கடந்த 5 வருஷம், கடந்த இல்லை, இப்போ நடந்து கொண்டிருக்கிறது, 5 வருஷம் அந்த சாலைகளை போடவில்லை. அதற்கு காரணம், தகுந்த நபர்களுக்கு நம்ம வாக்களித்திருந்தால் நம்ம வாக்கு வந்து இன்னைக்கு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து ஓட்டு போட சொல்லுவாங்க. கிராமத்தில் பாவம் என்னென்னா நிறைய பேர் தாய்மார்கள் மறந்து போய் ரூபாயை வாங்கிட்டோமே ஓட்டு போடுமே அப்படின்னு சொல்லி ஒரு தடவை நீங்கள் ஓட்டு போடுறீங்க. ஆனால் 5 வருஷமும் நீங்கள் ரோடு இல்லாமல் கஷ்டப்படுறீங்க.
உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா 1-2 பேருக்கு தருவாங்க. ஆனால் அது டாஸ்மாக் கடைக்கே பாதி போய் சேர்ந்துடும். இந்த 1000 ரூபாய் வச்சு நீங்கள் என்ன செய்ய முடியும்? எத்தனை குடும்பம் எத்தனை நாளைக்கு பண்ண முடியும்? அதனால் கிராமத்தில் உள்ள பெரியவங்க, ஊர் தலைவர்கள், தனக்காரர்கள் எல்லாரும் இந்த வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கணும், எந்த கட்சி ஆட்சிக்கு வரும், யார் முதலமைச்சராக இருக்கணும். விவசாயிகளை பற்றி நிறைய நம்ம ஜி.கே. நாகராஜன் அவர்கள் நிறைய பேசியிருக்கிறாங்க. அதாவது ஒரு விவசாயி நீங்கள் பதிவு பண்ணி 60 வயது முடிந்திருந்தால் 60க்கு மேலே உள்ள மாதம் 3000 ரூபாய் தருவதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்டம் வைத்திருக்கிறார்கள். அதில் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம சொன்னார்கள், மேட்டூரிலிருந்து தண்ணி ஒவ்வொரு இரு கடலிலே போய் கலக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆக நமது முதலமைச்சராக இருந்த அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்து அதுவும் கிட்டத்தட்ட 600-700 கோடி ரூபாய், 2000 கோடி ரூபாய். அதுக்கு முன்னால் அம்மா அதை ஆரம்பித்து வச்சாங்க. 2000 கோடி ரூபாய்க்குள்ள திட்டம் இன்னும் எல்லாமே இன்னும் முடிவடைந்து இன்னும் சரியான முறையில் அது நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை. அதே மாதிரி சக்தி சுகர்ஸை பொறுத்த இந்த சுகர் இந்த கழிவு நிறைய வருதுனால, ஏன்னா நிறைய அது நமது ஒன்றிய தலைவர் சிவசங்கர் சொன்னார். என்ன பண்ணாருன்னா, அங்கே நிறைய கழிவு வருது, அதனால் கேன்சர் போன்ற நோய்கள் வருது அப்படின்னு. இன்னொருத்தர் சொன்னாங்க, ஒரு பெரியவர் சொன்னார், இங்கேருந்து ஆஸ்பத்திரி போகிறதுக்கு அந்தியூருக்கு போக வேண்டியிருக்கு, இங்கேருந்து 20 கிலோமீட்டர், எத்தனை 20 கிலோமீட்டரா? 5 கிலோமீட்டர் அந்தியூருக்கு போய் இங்கே எங்களுக்கு ஒரு சுகாதார மருத்துவமனை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அதையெல்லாம் செய்து வரும். அதே மாதிரி நம்ம ஜெயக்குமார் பேசும்போது, அதான் ஜெயக்குமார் பேசுனாங்க. ஜெயக்குமார் பேசும்போது பவானி சமக்காலம், அதற்கு வந்து ஜெயக்குமார் என்ன கேட்டார்? தொழிலாளர் அது இல்லை, அதான் நெசவாளர்களுக்கு என்னென்னா, இது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனை, நெசவாளர் பிரச்சனை. நீங்கள் அன்னூர்லேயும் இருக்குது நெசவாளர் பிரச்சனை, சோமனூரில் இருக்குது, திருப்பூரில் இருக்குது, சங்கரங்கோயிலில் இருக்குது. இதுக்கெல்லாம் என்னென்னா அந்தந்த ஒவ்வொரு வருஷமும் கூலி உயர்வு வந்து அவங்க வந்து கூட்டி கேட்காங்க, ஆனால் கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு சமக்காலம் செய்கிறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு குடும்பம் ஃபுல்லாக இருந்து தான் ஒரு சமக்காலம் செய்ய முடியும். ஆனால் 3 நாள் சம்பளம் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா 6000 ரூபா வரும். ஆனால் சமக்காலம் வந்து அவ்வளோ வராது. அதனால் இதெல்லாம் முதலமைச்சர் செய்ய வேண்டிய விஷயங்கள். நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க சமுக்காலத்தை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அவங்க வந்து அதுக்கு நெசவாளர்களுக்கு உரிய விலை வேண்டும், அதற்கு நிர்ணயம் செய்ய வேண்டும். அதை முதலமைச்சர் தான் செய்யணும். இது வரைக்கும் செஞ்சுருக்காங்களான்னா இது வரைக்கும் செய்யலை. அப்புறம் சுதாமணி பேசினாங்க. சுதாமணி வந்து வெற்றிலை மஞ்சள் வாழை வெத்தலை இதுக்கெல்லாம் புவிசார் குறியீடு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. வாழை வாழை அதற்கும் நிச்சயமாக எல்லாமே எல்லா குறைகளும் நிச்சயமாக உங்களால் தீர்க்கப்பட்டு நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்த உடனேயே உங்களுக்கு எல்லா குறைகளையும் நிச்சயமாக தீர்த்து வருவோம். கீதா பேசும்போது கடைசியாக எங்களுடைய நாங்கள் துப்புரவு பணியாளர்களாக இருக்கோம். கீதா துப்புரவு பணியாளர் இருக்கோம். 5000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க, 10,000 ரூபாய் உயர்த்தி தரணும் அப்படின்னா நியாயமான கோரிக்கை. 5000 ரூபாய் வச்சு ஒரு குடும்பம் கழிக்க முடியாது. ஒரு நாளைக்கு 150 ரூபா, 150 ரூபாய்க்கு ஒரு குடும்பம் எப்படி கழிக்க முடியும்? கழிக்க முடியாது. ஆக அதையும் நிச்சயமாக செய்து தருவோம் என்பதை நேரத்திலே இந்த உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பினை பெற்ற மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி மீண்டும் உங்களை சந்திப்போம். வரக்கூடிய காலங்களில் யார் வேட்பாளர், எந்த கட்சி, யார் முதலமைச்சர் அப்படிங்கிறத நீங்கள் சீர்தூக்கி பார்த்து உங்களுடைய வாக்குகளை போட வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.